வணக்கம், சிவாய நம, குருவே துணை. இந்த தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்ட கர்மம்னா என்ன, அஷ்டமா சித்துனா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல அஷ்ட கர்மம்னா என்ன அப்படின்னா, வசியம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், மாரணம் என 8 வகையான கர்மங்கள் இருக்குது. இந்த 8 கர்மங்களுமே 8 8 பிரிஞ்சு 64 கர்மங்களாக செயல்படுது. இதில் வசியம்னா தான் விரும்புகிற ஒருத்தரை தான் வசப்படுத்தி ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு செயல், தான் விரும்புகிற ஒருத்தரை அடையக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லலாம். மோகனம் என்பது தான் விரும்புகிற ஒருத்தரை தான் நிலை மறந்து நிலைகுலைய செய்து தான் மேலே மோகித்து தனக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு செயல் மோகனம். ஸ்தம்பனம், எதையுமே ஆடாமல் அசையாமல் நிலையாக நிறுத்தி ஸ்தம்பிக்க செய்வது ஸ்தம்பனம். பேதனம் என்பது பிறருடைய புத்தியை குழப்பி தடுமாற்றம் செய்து தனக்கு சாதகமான விஷயங்களை சாதித்துக் கொள்வது பேதனம். வித்வேஷனம் என்பது ஒருவருக்கொருவர் கடும் பகையை ஏற்படுத்தி பிரித்து அழிக்கக்கூடிய ஒரு செயல் வித்வேஷனம். ஆக்ரோஷனம் என்பது எப்பேற்பட்ட ஒரு சக்தியையும் தன் வசப்படுத்தி பணிய வைத்து அதன் மூலம் பலனை அனுபவிக்கும் செயல் ஆக்ரோஷனம் என்பது. உச்சாடனம் என்பது எதையும் எவரையும் நிலைகுலைய செய்து அவ்விடத்தை விட்டு விரட்டக்கூடிய ஒரு செயல் உச்சாடனம் எனப்படுவது. அடுத்து மாரணம். மாரணம் என்பது மிக கொடிய செயலாகும், பிற உயிர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல். இவ்வாறு இருக்கிற இந்த 8 விதமான கர்மங்களே அஷ்ட கர்மம் என சொல்லப்படுவது. அடுத்தது அஷ்டமா சித்துனா என்னன்னு பார்க்கலாம். சித்தர்கள் யோகம், ஞானம், ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம் போன்ற கலைகளில் சிறந்து இருந்தாங்க. சித்தர்கள் பெற்ற அஷ்டமா சித்துக்களில் ஒரு பிரிவு தான் இந்த மாந்திரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அஷ்ட கர்மம் போலவே அஷ்டமா சித்தும் 8 பிரிவுகளாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அனிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகிய 8 விதமான சித்துக்கள் இந்த அஷ்டமா சித்துல இருக்கு. அனிமா, இது தன்னுடைய தவ வலிமையை கொண்டு தன் உடலை ஒரு சிறு அணு அளவிற்கு மாற்றக்கூடிய ஒரு சித்து தான் அனிமா என சொல்லப்படுவது. மகிமா, இது தன் உடலை பெரிய மலையை விட பெருசாக மாற்றிக்கக்கூடிய ஒரு சித்து தான் மகிமா எனக்கூடியது. அதாவது சுயரூபம், விசுரூபம் எனக்கூடிய ஒரு சித்து மகிமா அப்படின்னு சொல்லப்படுது. கரிமா, இந்த சித்தானது தனது உடலை மாயத்தோற்றம் கொண்டு சூட்சும உடலாக்கி எங்கேயும் ஊடுருவி சென்று வெளியேறுவது இந்த சித்து கரிமா என சொல்லப்படுவது. லஹிமா, இது தான் உடம்பை கனமற்ற ஒரு பறவையின் சிறகை விட லேசாக மாற்றிக்கொண்டு எங்குமே பறந்து போகக்கூடிய ஒரு சித்து தான் இந்த லஹிமா என்று சொல்லக்கூடிய சித்து. பிராத்தி, இது தான் அடைய நினைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் அது எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை அடையக்கூடிய ஒரு சித்து தான் பிராத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்து.
பிராகாமியம், இது இயற்கைக்கு எதிராக இடையிலும் பஞ்சபூதங்களுக்கு விரோதமாக தாங்கள் விரும்பிய இடத்துக்கு சென்று வரக்கூடிய ஒரு சித்து தான் பிரகாமியம் சொல்லுது. ஈசத்துவம், இந்த சித்தானது தன்னை இறை வடிவமாக மாற்றிக்கொள்வது. அதாவது எந்த ஒரு ஜட பொருளையுமே உயிர் ஊட்டவும் காக்கவும் அழிக்கவும் செயலாகும். வசித்துவம், இது உயிரினங்களை மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்களையும் வசப்படுத்தி இயற்கைக்கு தன் துணை இயற்கையையே தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட வைக்கக்கூடிய ஒரு சித்து தான் வசித்துவம் சொல்லக்கூடிய சித்து. இந்த 8 வகையான சித்துக்களையே அஷ்டமா சித்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்து. இதை தான் சித்தர்கள் அடைஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையை நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இந்த நிலையை தான் சித்தர்கள் அடைஞ்சாங்க. அதனால தான் அவங்கள தெய்வமாக நம்ம இன்னமும் வணங்கிட்டு இருக்கிறோம். சிவாய நம. நன்றி, வணக்கம். குருவே துணை.